தமிழ்நாட்டில் வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை குறையக்கூடும். சென்னையில் காலையில் லேசான பனிமூட்டம் இருக்கும் என வானிலை மையம் கணிப்பு. மத்திய அரசின் ஆதரவு பெருமளவில் இல்லாத போதும் பதினாறு சதவீத வளர்ச்சியை தமிழ்நாடு பெற்றுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். பெரிய மாநிலங்களை பின்னுக்கு தள்ளி சாதனை படைத்திருப்பதாக எக்ஸ்தலத்தில் பதிவு. கேரள உள்ளாட்சி தேர்தலில் ஆளும் இடதுசாரி கூட்டணிக்கு பின்னடைவு. மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சிகளில் அதிக இடங்களை கைப்பற்றும் காங்கிரஸ் கூட்டணி. திருவனந்தபுரம் மாநகராட்சியில் பாஜக கூட்டணி முன்னிலை. இரண்டாவது இடத்தில் ஆளும் இடதுசாரி கூட்டணி. தமிழ்நாட்டில் வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படுவதற்கு திமுக வரவேற்பு. மக்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களிப்பதை குறைக்கக்கூடும் என சட்டப்பிரிவு செயலாளர் என் ஆர் இளங்கோ கருத்து. புதுச்சேரியில் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான மின்கட்டண உயர்வு விவரங்களை அறிவித்தது அரசு. இந்த ஆண்டில் முதல் நூறு யூனிட்டுகளுக்கு தலா இரண்டு ரூபாய் தொண்ணூறு காசுகள் வசூலிக்கப்படும் என அறிவிப்பு. திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தூணில் தீபம் ஏற்ற வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம். உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் அனுமதியின்படி நடைபெறும் போராட்டத்தில் ஐம்பது பேர் பங்கேற்பு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் வி கே சசிகலாவை சேர்க்க பாஜக முயற்சி என தகவல். இன்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட வாய்ப்பு. பழைய ஓய்வூதியம், காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் ஜாக்டோ ஜியோ போராட்டம். சென்னை எழிலக வளாகத்தில் உண்ணாவிரத போராட்டம். ஓசூரில் பள்ளி கட்டடத்தின் சுவர் இடிந்து விழுந்து ஒப்பந்த பணியாளர் உயிரிழப்பு. தேசிய நெடுஞ்சாலைக்காக பயன்பாட்டில் இல்லாத கட்டடத்தை இடித்தபோது சோக சம்பவம். சென்னை மெரினா கடற்கரையில் மாற்றுத்திறனாளிகள் செல்லும் வகையில் நவீன நடைபாதை அமைப்பு. பத்து பலூன் சக்கர நாற்காலிகளையும் வாங்கியுள்ள மாநகராட்சி. தொடர் மழை காரணமாக சென்னை அருகே முழு கொள்ளளவை எட்டியது செம்பரம்பாக்கம் ஏரி. பூண்டி, புழல் ஏரிகளும் நிரம்பியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. நாடாளுமன்ற தாக்குதலின் நினைவு தினம் அனுசரிப்பு. உயிரிழந்த வீரர்களின் படங்களுக்கு குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் மரியாதை. ஹைதராபாத்தில் விமானப்படை வீரர்களின் பயிற்சி நிறைவு நிகழ்ச்சி. கோலாகல சாகச நிகழ்ச்சிகளை கண்டுகளித்த மக்கள்.
தங்கத்தின் விலை மாற்றமின்றி சவரன் தொன்னூற்றி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனை. வெள்ளி விலை கிராமுக்கு ஆறு ரூபாய் குறைந்து இருநூற்று பத்து ரூபாயாக நிர்ணயம். தமிழ்நாட்டில் வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை குறையக்கூடும். சென்னையில் காலையில் லேசான பனிமூட்டம் இருக்கும் என வானிலை மையம் கணிப்பு. மத்திய அரசின் ஆதரவு பெருமளவில் இல்லாத போதும் பதினாறு சதவீத வளர்ச்சியை தமிழ்நாடு பெற்றுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். பெரிய மாநிலங்களை பின்னுக்கு தள்ளி சாதனை படைத்திருப்பதாக எக்ஸ்தலத்தில் பதிவு. கேரள உள்ளாட்சித் தேர்தலில் ஆளும் இடதுசாரி கூட்டணிக்கு பின்னடைவு. மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சிகளில் அதிக இடங்களை கைப்பற்றும் காங்கிரஸ் கூட்டணி. திருவனந்தபுரம் மாநகராட்சியில் பாஜக கூட்டணி முன்னிலை. இரண்டாவது இடத்தில் ஆளும் இடதுசாரி கூட்டணி. தமிழ்நாட்டில் வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படுவதற்கு திமுக வரவேற்பு. மக்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களிப்பதை குறைக்கக்கூடும் என சட்டப்பிரிவு செயலாளர் என் ஆர் இளங்கோ கருத்து. புதுச்சேரியில் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான மின்கட்டண உயர்வு விவரங்களை அறிவித்தது அரசு. இந்த ஆண்டில் முதல் நூறு யூனிட்டுகளுக்கு தலா இரண்டு ரூபாய் தொண்ணூறு காசுகள் வசூலிக்கப்படும் என அறிவிப்பு. திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தூணில் தீபம் ஏற்ற வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம். உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் அனுமதியின்படி நடைபெறும் போராட்டத்தில் ஐம்பது பேர் பங்கேற்பு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் வி கே சசிகலாவை சேர்க்க பாஜக முயற்சி என தகவல். இன்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட வாய்ப்பு. பழைய ஓய்வூதியம், காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் ஜாக்டோ ஜியோ போராட்டம். சென்னை எழிலக வளாகத்தில் உண்ணாவிரத போராட்டம். ஓசூரில் பள்ளி கட்டடத்தின் சுவர் இடிந்து விழுந்து ஒப்பந்த பணியாளர் உயிரிழப்பு. தேசிய நெடுஞ்சாலைக்காக பயன்பாட்டில் இல்லாத கட்டடத்தை இடித்தபோது சோக சம்பவம். சென்னை மெரினா கடற்கரையில் மாற்றுத்திறனாளிகள் செல்லும் வகையில் நவீன நடைபாதை அமைப்பு. பத்து பலூன் சக்கர நாற்காலிகளையும் வாங்கியுள்ள மாநகராட்சி. தொடர் மழை காரணமாக சென்னை அருகே முழு கொள்ளளவை எட்டியது செம்பரம்பாக்கம் ஏரி. பூண்டி, புழல் ஏரிகளும் நிரம்பியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி.
நாடாளுமன்ற தாக்குதலின் நினைவு தினம் அனுசரிப்பு. உயிரிழந்த வீரர்களின் படங்களுக்கு குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் மரியாதை. ஹைதராபாத்தில் விமானப்படை வீரர்களின் பயிற்சி நிறைவு நிகழ்ச்சி. கோலாகல சாகச நிகழ்ச்சிகளை கண்டுகளித்த மக்கள். தங்கத்தின் விலை மாற்றமின்றி சவரன் தொன்னூற்றி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனை. வெள்ளி விலை கிராமுக்கு ஆறு ரூபாய் குறைந்து இருநூற்று பத்து ரூபாயாக நிர்ணயம். தமிழ்நாட்டில் வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை குறையக்கூடும். சென்னையில் காலையில் லேசான பனிமூட்டம் இருக்கும் என வானிலை மையம் கணிப்பு. மத்திய அரசின் ஆதரவு பெருமளவில் இல்லாத போதும் பதினாறு சதவீத வளர்ச்சியை தமிழ்நாடு பெற்றுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். பெரிய மாநிலங்களை பின்னுக்கு தள்ளி சாதனை படைத்திருப்பதாக எக்ஸ்தலத்தில் பதிவு. கேரள உள்ளாட்சித் தேர்தலில் ஆளும் இடதுசாரி கூட்டணிக்கு பின்னடைவு. மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சிகளில் அதிக இடங்களை கைப்பற்றும் காங்கிரஸ் கூட்டணி. திருவனந்தபுரம் மாநகராட்சியில் பாஜக கூட்டணி முன்னிலை. இரண்டாவது இடத்தில் ஆளும் இடதுசாரி கூட்டணி. தமிழ்நாட்டில் வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படுவதற்கு திமுக வரவேற்பு. மக்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களிப்பதை குறைக்கக்கூடும் என சட்டப்பிரிவு செயலாளர் என் ஆர் இளங்கோ கருத்து. புதுச்சேரியில் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான மின்கட்டண உயர்வு விவரங்களை அறிவித்தது அரசு. இந்த ஆண்டில் முதல் நூறு யூனிட்டுகளுக்கு தலா இரண்டு ரூபாய் தொண்ணூறு காசுகள் வசூலிக்கப்படும் என அறிவிப்பு. திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தூணில் தீபம் ஏற்ற வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம். உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் அனுமதியின்படி நடைபெறும் போராட்டத்தில் ஐம்பது பேர் பங்கேற்பு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் வி கே சசிகலாவை சேர்க்க பாஜக முயற்சி என தகவல். இன்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட வாய்ப்பு. பழைய ஓய்வூதியம், காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் ஜாக்டோ ஜியோ போராட்டம். சென்னை எழிலக வளாகத்தில் உண்ணாவிரத போராட்டம். ஓசூரில் பள்ளி கட்டடத்தின் சுவர் இடிந்து விழுந்து ஒப்பந்த பணியாளர் உயிரிழப்பு. தேசிய நெடுஞ்சாலைக்காக பயன்பாட்டில் இல்லாத கட்டடத்தை இடித்தபோது சோக சம்பவம்.
சென்னை மெரினா கடற்கரையில் மாற்றுத்திறனாளிகள் செல்லும் வகையில் நவீன நடைபாதை அமைப்பு. பத்து பலூன் சக்கர நாற்காலிகளையும் வாங்கியுள்ள மாநகராட்சி. தொடர் மழை காரணமாக சென்னை அருகே முழு கொள்ளளவை எட்டியது செம்பரம்பாக்கம் ஏரி. பூண்டி, புழல் ஏரிகளும் நிரம்பியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. நாடாளுமன்ற தாக்குதலின் நினைவு தினம் அனுசரிப்பு. உயிரிழந்த வீரர்களின் படங்களுக்கு குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் மரியாதை. ஹைதராபாத்தில் விமானப்படை வீரர்களின் பயிற்சி நிறைவு நிகழ்ச்சி. கோலாகல சாகச நிகழ்ச்சிகளை கண்டுகளித்த மக்கள். தங்கத்தின் விலை மாற்றமின்றி சவரன் தொன்னூற்றி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனை. வெள்ளி விலை கிராமுக்கு ஆறு ரூபாய் குறைந்து இருநூற்று பத்து ரூபாயாக நிர்ணயம்.